இளம்பிள்ளை ரொம்ப ட்ரெண்டிங்கான சாரீஸ்னா காதி காட்டன்லேயே இது வந்து பிரிண்டிங் சாரீனா. பார்ட்டிக்கு போறோம் அப்படின்னா கூட ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போறோம் அப்படின்னாலும் தாராளமா வேர் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்ல இருக்கிறது ரெகுலர் வாஷ்னா, எதுவுமே ட்ரை வாஷ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பியூர் காட்டன் சாரீஸ்னா வேர் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். Twenty five to thirty colours வந்துட்டு அவைலபிள் இருக்குங்கண்ணா. சிங்கிள் சாரீஸ் வேணாலும் தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சாரியோட பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டினா.
ஓகே.
பல்கா எடுக்கும்போது கண்டிப்பா இன்னமும் பிரைஸ் குறையும். பொங்கலுக்கு, நியூ இயர்க்கு இது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங் கலெக்ஷன் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்குங்கண்ணா. டசல் முடிச்சு போட்டு நல்லா பக்காவா வந்துட்டு சூப்பரான குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம்ண்ணா. ஒரு சாரி வேணும் அப்படின்னாலும் நீங்க செலக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ் எடுத்துக்கலாம். நம்ம ஷாப்போட ட்ரெண்டிங் கலெக்ஷன் தான். வெட்டிங்ல இருந்து எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வேர் பண்ணலாம். ரொம்பவே கிராண்டா இருக்கும் சாரி.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. நம்ம கடை பேர் சொல்லுங்கண்ணா.
ஆனா நம்ம ஷாப் நேம் பாத்தீங்கன்னா எஸ்விடி டெக்ஸ்ங்கண்ணா.
ஓகே.
நம்ம ஷாப் லொகேஷன் பாத்தீங்கன்னா இளம்பிள்ளை உழவர் சந்தை ஆப்போசிட்லேயே இருக்கு. நீங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தானா.
ஓகே ஓகேண்ணா. அண்ணா நம்மகிட்ட என்னென்ன கலெக்ஷன் வச்சுருக்கீங்கண்ணா?
ஆனா நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் டூ ஃபிஃப்டில இருந்து கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட் வரலும் வந்துட்டு கலெக்ஷன் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. நம்ம சிங்கிள் சாரியாக இருந்தாலும் கொரியர் பண்ணுவீங்களா?
ஆனா கண்டிப்பா நான் நீங்க சிங்கிள் சாரி வேணும் அப்படின்னாலும் ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றதுனாலும் பண்ணிக்கலாம்னா, இல்ல டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்றதுனாலும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஆமா கண்டிப்பாண்ணா. அதே மாதிரி நீங்க பல்கா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஷாப்ல வந்துட்டு இன்னமும் ஒரு பெஸ்ட் பிரைஸுக்கு நம்ம ஷாப்ல பர்ச்சேஸ் பண்ணலாம்.
டிஸ்கவுண்ட் பண்ணிக்குவீங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
ஓகேண்ணா. இப்போ பொங்கல், நியூ இயர், கிறிஸ்மஸ்லாம் வந்துட்டுருக்கு.
ஆமாங்கண்ணா.
நம்ம கடையில் எதனா ஆஃபர் இருக்குங்களா?
ஆனா நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேல வந்துட்டு ஆஃபர் கொடுக்க போறோங்கண்ணா.
ஓகேண்ணா.
பாதிக்கு பாதி விலைக்கு கீழே அந்த மாதிரி ஆஃபர் கொடுக்க போறோம்.
ஓகே.
அது என்னன்ட்டு நீங்க வீடியோ வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா தெரிஞ்சுக்கலாங்கண்ணா.
ஓ, வீடியோ ஃபுல்லாக பார்த்தா அந்த ஆஃபர் எங்கே இருக்குன்னு தெரியும்.
கண்டிப்பாங்கண்ணா தெரிஞ்சுக்கலாம்,
ஓகேண்ணா. என்னென்ன கலெக்ஷன் என்னென்ன ப்ரைஸில் இருக்குன்னு ஒவ்வொன்றா பார்த்துடலாங்களா?
பாத்துடலாங்கண்ணா.
அண்ணா என்னென்ன சாரி பார்த்துட்ருக்கோம்?
ஆனா இப்ப பாக்குறது பாத்தீங்கன்னா பூந்தமிழ் சாரீஸ்ண்ணா.
ஓகேண்ணா.
இளம்பிள்ளை ரொம்ப ட்ரெண்டிங்கான சாரீஸ்ண்ணா.
சூப்பராக இருக்குண்ணா.
கிஃப்ட் பர்பஸ்க்கு வந்துட்டு ரொம்பவே சூப்பரா இருக்குங்கண்ணா.
ம்.
இது பாத்தீங்கன்னா நம்ம ஷாப்ல வந்துட்டு யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
நீங்க சிங்கிள் பீஸ் வேணும் அப்படின்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அண்ணா இதோட ப்ரைஸ் என்னங்கண்ணா?
ஆனா இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா நம்ம வெறும் ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
Three fifty.
ஆமா, வெறும் முந்நூற்றம்பது ரூபாண்ணா.
ஓகே.
உங்களுக்கு full and full soft silk material இருக்குங்கண்ணா. சில்க் சாரீஸ் தான்.
ம்.
மெட்டீரியல் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது பாத்தீங்கன்னா பல்லுண்ணா, இந்த மாதிரி லைன்ஸோட கான்ட்ராஸ்ட் பல்லு வந்துரும்.
ஓகே.
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா சேம் பிளவுஸும் வந்துட்டு பல்லு என்ன கலரோ அதே கலர்ல கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துரும்.
ஓகேண்ணா.
சாரி ஃபுல்லாவே பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு கலர் வந்துட்டு சேம் கலர்னா ஒரே கலர்ல உங்களுக்கு பார்டர் வந்துட்டு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் வேணாலும் இருக்குன்னா கான்ட்ராஸ்ட் இல்லாம இருக்கு.
ஓகே.
சாரி ஃபுல்லாவே இது பாத்தீங்கன்னா எம்போஸ் டிசைன் தான்.
ஓகேண்ணா.
ஃபுல்லாவே டிசைன்ஸ் வந்துரும். இது எதுவுமே பிரிண்டிங் எம்ப்ராய்டரிங் அந்த மாதிரி கிடையாது. எல்லாமே நெய்யறதுலேயே வருது.
ஓகே.
சாரியோட லைஃப் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு கலரு டிசைன் எல்லாமே வந்துட்டு இதே அளவுக்கு இருக்குங்கண்ணா.
இல்லை செட் சாரி கிடைக்குங்களா?
ஆனா செட் சாரீஸும் கிடைக்குங்கண்ணா. இதுலயே டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மல்டிபிள் அவைலபிள் இருக்குங்கண்ணா.
ஓகே.
இதுல பாருங்க, நம்ம பாக்குறது எல்லாமே டிசைனுக்கு ஒவ்வொரு சேலை சாம்பிள் எடுத்துருக்கோங்கண்ணா.
ம்.
உங்களுக்கு கலர்ஸ்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது கலர்ஸ் வந்துட்டு இதுல அவைலபிள் கிடைக்குங்கண்ணா.
முப்பது கலர் இருக்குங்களா?
ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
செட் சாரீஸ்னா மட்டும் உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் டைமிங் முன்னாடியே சொல்லிட்டீங்க அப்படின்னா நம்ம கொடுத்துடலாங்கண்ணா, ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
இப்போ பாத்தீங்கன்னா ஒரு பத்து சீலை இருபது சீலை அப்படின்னா ரெடி ஸ்டாக் இருக்கும்.
ஓகே.
அதுக்கு மேல அப்படின்ற போது ரெடி ஸ்டாக் இருக்காது. நீங்க சொன்னீங்கன்னா நம்ம நெஞ்சு கொடுத்துடலாம்.
ஓகே ஓகேங்கண்ணா. இதெல்லாம் வெளியில் வாங்குறப்ப கண்டிப்பாக ஐநூறு அறநூறுவா வராங்களா?
ஆனா மேக்ஸிமம் வந்துட்டு அறுநூறு ரூபாய்க்கு மேல வருங்கண்ணா.
அறநூறுவாய்க்கு
ஆமாம், நம்ம வந்துட்டு இது சொந்த தயாரிப்புங்கண்ணா.
ஓகே.
அதனால வெறும் த்ரீ ஃபிஃப்டி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
நீங்கள் எவ்வளோ சாரீஸ் வேணும் அப்படின்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா. அண்ணா இப்போ என்ன சாரி பார்த்துட்ருக்கோம்?
ஆனால் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா காதி காட்டன் தான்.
காதி காட்டன்.
ஆமாங்கண்ணா, காதி காட்டன்லேயே இது வந்து பிரிண்டிங் சாரீனா கலம்கரி பிரிண்டிங் வந்துடும்.
சூப்பராக இருக்குண்ணா. ம்.
சாரி ஃபுல்லாகவே வந்துட்டு நம்ம வேர் பண்ணுறது ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா. நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்குண்ணா.
ஆமாங்கண்ணா, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். நம்ம ரெகுலர் யூஸ்க்கும் வேர் பண்ணிக்கலாம்.
ம்.
பார்ட்டிக்கு போகிறோம் அப்படின்னா கூட, ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னாலும் தாராளமாக வேர் பண்ணிக்கலாம். சாரி சூப்பராக இருக்குங்கண்ணா.
ஓகே. ம்.
ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொம்மை டிசைன் மட்டும் இல்லாமல் வெவ்வேறு டிசைன்ஸ் நிறைய இருக்குது.
ஓகே.
அது பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ளவுஸோட வந்துருங்கண்ணா. ஆறே கால் மீட்ரு சாரி ஃபுல்லாகவே இதே மாதிரி தான் இருக்கும்.
ம். ஓகே.
இதில் பார்த்தோம்னா பல்லுக்கு மட்டும் டிசைன் மாறி வரும்ண்ணா.
டிசைன் மாதிரி வரும்.
ஆமாங்கண்ணா, இது பார்த்தோம்னா பல்லு டிசைன் தான்.
ஓகே. ஓகே.
எல்லா சாரீஸ்க்குமே இந்த மாதிரி முடிச்சு போட்டு பக்காவாக வந்துட்டு நம்மகிட்ட ரெடி பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா.
ஓகே.
இது ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா த்ரீ எயிட்டிங்கண்ணா.
Three eighty.
ஆமாம், த்ரீ எயிட்டி. இதுலேயே கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு twenty to twenty five colours வந்துட்டு அவைலபிள் இருக்குங்கண்ணா.
எல்லாமே டிசைன் மாறுங்களாண்ணா?
ஆமாம், டிசைன்ஸ் வந்துட்டு வேற டிசைன்ஸ் வேணும் அப்படின்னாலும் இருக்கு. இதே சேம் டிசைன்ல உங்களுக்கு கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் இருக்குங்கண்ணா.
ஓ, செட் சாரி மாதிரியும் கிடைக்கும்.
ஆமாம், செட் சாரீஸ் மாதிரியும் கிடைக்கும்.
Okay okay.
இது எல்லாமே நம்ம ஷாப்ல இருக்கிறது ரெகுலர் வாஷ்ண்ணா. எதுவுமே ட்ரை வாஷ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
ஓகே.
எல்லாமே ரெகுலர் வாஷ்ண்ணா.
த்ரீ எயிட்டிங்களா?
ஆமாம், த்ரீ எயிட்டிங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. அண்ணா இப்போ என்ன சாரி பார்த்துட்ருக்கோம்?
ஆனால் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா வந்துட்டு பியூர் காட்டன் சாரீஸ்ண்ணா.
Pure cotton.
ஆமாங்கண்ணா.
ஓகே.
இது பார்த்தோம் அப்படின்னா பிளவுஸ் வராதுண்ணா, ஒன்லி சாரீஸ் மட்டும் வரும்.
ஓகேண்ணா.
பல்லு டிசைன் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி லைன்ஸ் பல்லுண்ணா.
ஓகே.
இதுதான் பல்லுக்கு வந்து லைன்ஸ் பல்லு மட்டும் தான் வரும்.
ம்.
சாரி ஃபுல்லாகவே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பிரிண்டிங் டிசைன் தான். டிசைன் வந்துட்டு பிரிண்டிங்ல வந்துரும்ண்ணா. சாரி ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒர்க் வந்துடும்.
ம்.
பியூர் காட்டன் சாரீஸ்னா வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நமக்கு டபுள் சைடுமே த்ரெட் பார்டர் வந்துருங்கண்ணா.
ஓகேண்ணா.
இதுலையுமே கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு twenty five to thirty colours வந்துட்டு அவைலபிள் இருக்குங்கண்ணா.
ஓகே.
இதனுடைய ப்ரைஸ் வந்துட்டு நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
இதெல்லாம் வெளியில் வாங்கினா என்ன ப்ரைஸ்ண்ணா வரும்?
ஆனால் வெளியில வாங்கும்போது இதனுடைய ப்ரைஸ் எல்லாமே கண்டிப்பாக டபுள் ப்ரைஸாக வரும்ண்ணா. ஒரு செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கு வந்துருங்கண்ணா.
ம். பாதிக்கு பாதி ரேட் அதிகமாக இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாங்கண்ணா.
Okay okay.
இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய அவைலபிள் இருக்குங்கண்ணா. இப்போதைக்கு நம்ம ஆமாம், டிசைன்ஸும் வந்துட்டு நிறைய அவைலபிள் கிடைக்குங்கண்ணா.
டிசைனும் மாறி மாறி வந்துடுதாண்ணா?
அதே மாதிரி கலர்ஸும் கிடைக்கும்.
Okay okay.
இப்போ நம்ம எல்லாமே சாம்பிள் தான் வந்துட்டு வீடியோக்கு காமிச்சிட்டு இருக்கோம்.
ம்.
இன்னமும் நேரில் வந்தாங்களாலும் வந்துட்டு கலர்ஸ் நிறைய பார்த்துருக்கலாம். இல்லை WhatsApp call, video call ரெண்டுமே ஆப்ஷன் இருக்குங்கண்ணா.
okay. சிங்கிள் சாரி இருந்தாலும் கொரியர் பண்ணி விட்ருவீங்க.
ஆனால் சிங்கிள் சாரீஸ் வேணாலும் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்ண்ணா. கொரியர் சர்வீஸ் அவைலபிள் இருக்கு.
ஓகேங்கண்ணா. அண்ணா இப்போ என்ன சாரி பார்த்துட்ருக்கோம்?
ஆனால் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா குபேரா பட்டுங்கண்ணா.
குபேரப்பட்டு.
ஆமாங்கண்ணா.
சூப்பராக இருக்குண்ணா சாரி.
இது பார்த்தோன்னா சாரி ஃபுல்லாகவே வந்துட்டு நமக்கு ஜரி ஒர்க் வந்துருங்கண்ணா.
ஓகேண்ணா.
குபேரா பட்டு ஆல்ரெடி ரொம்ப ஒரு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் தானா.
கண்டிப்பாங்கண்ணா.
நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிங்கிள் சாரீஸ் எடுத்தாலும் ஃபைவ் ஃபிஃப்டி அப்படின்ற ப்ரைஸ்க்கு எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே.
இப்போ நம்ம ஷாப்பில் வந்துட்டு நம்ம சொல்றது எல்லாமே சிங்கிள் சாரியோட ப்ரைஸ்னா.
ஓகே.
கண்டிப்பாக வந்துட்டு பல்காக எடுத்தாங்க அப்படின்னா ஆமாம், டிஸ்கவுண்ட் கம்ம கண்டிப்பாக வந்துட்டு நம்மளால என்ன ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு ப்ரைஸ் வந்துட்டு நம்மளால பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுங்கண்ணா.
டிஸ்கவுண்ட் பண்ணுவீங்க. ஓகே. இப்போ வந்து ஃபைவ் ஃபிஃப்டி கொடுக்குறீங்க.
ஆமாம், சிங்கிள் சாரியோட ப்ரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டினா.
ஓகே.
பல்காக எடுக்கும்போது கண்டிப்பாக இன்னமும் ப்ரைஸ் குறையும்.
ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கே கூட செட் சாரியாக ஒட்டுக்கா எடுக்கும்போது டிஸ்கவுண்ட் பண்ணிக்குவீங்க.
ஆ கண்டிப்பாக நம்மளால வந்துட்டு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பண்ண முடியும்னா. இதுலேயே பார்த்தீங்கன்னா டிசைன்ஸும் நம்ம கிட்ட மல்டிபிள் அவைலபிள் இருக்குன்னா கலர்ஸ் இருக்கு.
ஓகே.
இதுலேயே செட் சாரீஸ் வேணாலும் எவ்வளோ சாரீஸ் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா, வாங்கிக்கலாங்கண்ணா.
வாங்கிக்கலாம். ஓகேங்கண்ணா.
அண்ணா, இப்போ என்ன சாரி பார்த்துட்ருக்கோம்?
ஆனால் இப்போ பார்க்கறது பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
இது வந்துட்டு இப்போ ரொம்ப ட்ரெண்டிங் கலெக்ஷன் தான்.
ஆ
இப்போ பொங்கலுக்கு, நியூ இயர்க்கு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங் கலெக்ஷன் ரொம்ப ஃபாஸ்ட் மூவியில் இருக்குங்கண்ணா.
ஓகே. சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் வந்துடுங்கண்ணா.
ஆமாம், சாரி ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துருங்கண்ணா.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா சாரியோட உடல்ண்ணா.
ஓகே.
சாரி ஃபுல்லாக ஆல் ஓவர் இந்த மாதிரி தான் புட்டா ஒர்க்கு.
டிசைன்.
காப்பர் ஜரியில் டபுள் சைடு பார்டர் கெட்டி பார்டர் வந்துருங்கண்ணா.
ஓகே.
இது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி டசல் முடிச்சு போட்டு நல்லா பக்காவாக வந்துட்டு சூப்பரான குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோங்கண்ணா.
இது வந்து முந்திங்களாண்ணா?
ஆமாம், இது முந்தானிங்கண்ணா.
ஓகே.
ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா நமக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னாலும் இருக்கு.
ஓகே.
இதே சேம் கலர்ல ரன்னிங் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னாலும் இருக்குங்கண்ணா.
ஓகே.
இதே மாதிரி நம்ம கிட்ட இதுல வந்துட்டு காப்பரும் இருக்கு, சில்வரும் இருக்குங்கண்ணா.
ரெண்டு விதமாகவும் இருக்குது.
ஆமா, இதுல டிசைன்ஸும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து டிசைன்ஸ் பக்கம் அவைலபிள் கிடைக்குங்கண்ணா.
ஓகே.
சாரி ஃபுல்லாவே ரொம்ப கிராண்டா சூப்பரா இருக்கும். இது மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா நீங்க வெளியில பார்க்கும்போது பாக்ஸ் போட்டு வச்சிருப்பாங்கண்ணா. இது நம்மளும் வந்துட்டு கஸ்டமருக்கு அனுப்பும்போது இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு தான் அனுப்புவோம்.
ஓகேண்ணா. ம்.
இப்போ வந்துட்டு நம்ம ஷாப்ல இருக்கிறது இந்த மாதிரி இருக்கு. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா எயிட் டபுள் நைன் அப்படின்ற பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
Eight double nine.
ஆமா, இதுல கலர்ஸும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது கலர்ஸ் கம்மி இல்லாம வருங்கண்ணா.
செட் சாரியும் கிடைக்கும்.
ஆ, செட் சாரீஸும் கிடைக்கும்ண்ணா. இது எல்லாமே நம்ம ஷாப்ல நம்ம காமிக்கிறது எல்லாமே நம்மளுடைய ஓன் மேனுஃபேக்சரிங் தான்.
ஓன் மேனுஃபேக்சரிங்.
ஆமா, நீங்க எப்ப கேட்டாலும் செட் சாரீஸ் ரெடி பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா. அண்ணா, இப்போ என்ன சாரி பார்த்துட்ருக்கோம்?
ஆனா இப்போ பார்க்கறது பாத்தீங்கன்னா சில்வர் லாங் பார்டர் சாஃப்ட் சில்க்னு சொல்லுவோம்னா இது பார்டர் மட்டும் கொஞ்சம் பிக் பார்டர் வரும்னா.
ஓகேண்ணா. சில்வர்லேயே வந்துடுது.
ஆமா, ஃபுல்லாவே இது பாத்தீங்கன்னா நமக்கு பல்லு, புட்டா, பார்டர் எல்லாமே பாத்தீங்கன்னா சில்வர் ஜரி ஒர்க்லேயே வரும்ண்ணா.
ஓகே. ம். சில்வரில்.
ரொம்ப சூப்பரா இருக்கும்ண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
நம்ம வந்துட்டு வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பரா அட்ராக்டிவா இருக்கும்.
ம்.
இதுவுமே பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன் தான். இதுல பாத்தீங்கன்னா நமக்கு புட்டா வந்துட்டு மயில் புட்டானா சாரி ஃபுல்லாவே புட்டா ஒர்க் வந்துரும்.
இப்போ மயில் டிசைனில் வந்துடுது.
ஆமா, மயில் டிசைன்ல வந்துரும். அதே மாதிரி இது பாத்தீங்கன்னா பல்லுனா பல்லுவுமே சில்வர்லேயே தான் வரும்.
ஓகே. அதுலேயும் மயில் டிசைன் வருது.
ஆமா, நமக்கு சாரி வேர் பண்ணும்போது சில்வர்ன்றதுனால ரொம்பவே பாக்குறதுக்கும் அட்ராக்டிவா இருக்கும்ண்ணா.
என்ன ப்ரைஸ்க்குண்ணா கொடுக்குறீங்க?
ஆனா இதனுடைய பிரைஸ் வந்துட்டு நம்ம சிக்ஸ் டபுள் நைன் அப்படின்ற பிரைஸ் கொடுத்துருக்கோம்ண்ணா.
Six double nine.
ஆமாங்கண்ணா.
ஓகே.
இதுலயே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கலர்ஸும் வந்துட்டு ஒரு முப்பது கலர்ஸ் வந்துட்டு அவைலபிள் இருக்குங்கண்ணா.
ஓகே. டிசைனுங்கண்ணா? டிசைன்.
ஆனா டிசைன்ஸ் வந்துட்டு இதுல நம்ம கிட்ட ரெண்டு டிசைன் தானே ஓடிட்டு இருக்கு, ரெண்டு மூணு டிசைன்ஸ் ஓடிட்டு இருக்கு.
ஓகே.
ஆனா கலர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு முப்பது கலர்ஸ் கிடைக்கும்.
ஓகே.
அதே மாதிரி இதுலயும் செட் சாரீஸ் வேணும்னா கண்டிப்பா நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா, வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். ஓகே ஓகேங்கண்ணா. அண்ணா, இப்போ என்ன சாரி பார்த்துட்ருக்கோம்?
ஆனா இப்ப பாக்குறது பாத்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்னா.
சாஃப்ட் சில்க்.
ஆமா, இது செலிபிரிட்டி சாரீஸ் அப்படின்ட்டு சொல்லுவோம்ண்ணா.
ஓகேங்கண்ணா. ஓகே.
ரொம்பவே சாஃப்டா இருக்கும், ஃபேன்சி சாரியும் கூடண்ணா.
ம். நல்ல டிசைனோடு வந்துடுங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. இது வந்துட்டு பல்லு டிசைனுங்கண்ணா.
ஓகே.
சேம் வந்துட்டு நமக்கு பிளவுஸ் பார்த்தோம் அப்படின்னா ஜக்கார்டு பிளவுஸ் வந்துடும், Work blouse.
ஓகே. ம்.
சாரி ஃபுல்லாவே பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி புட்டா ஒர்க் வருங்கண்ணா.
சூப்பராக இருக்குண்ணா.
ஆமாங்கண்ணா.
கோல்டன் கலரில் வந்துடுது.
ஆமா, கோல்டன் கலரு. நமக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டோட டபுள் சைடுமே வந்துடும்.
ஓகே.
இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புட்டா ஒர்க்குன்னா அப்படியே ஃபுல்லாக ஜரியிலே வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு ஜக்கார்டு சாரி மாதிரி வந்துட்டு நமக்கு
ம். ஓ, சாரி ஃபுல்லாகவே கோல்டன் கலரில் வந்துடுது.
கோல்டன் கலர்லேயே இருக்குங்கண்ணா. இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டி நிறைய இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்துட்டு எயிட் டபுள் நைன் அப்படின்ற ப்ரைஸுக்கு வந்துட்டு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகே. இதெல்லாம் வெளியில் வாங்கும்போது என்ன ப்ரைஸ் அண்ணா?
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வந்துருங்கண்ணா.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா எல்லாமே செலிபிரிட்டி சாரீஸ்னு சொல்லலாம்ண்ணா.
ம்.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா அந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப ட்ரெண்டிங் கலெக்ஷன் இது எல்லாமே.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்னேகா வேர் பண்ண சாரி அந்த மாதிரி வந்துட்டு கலெக்ஷன்ஸ் வந்துட்டு நிறைய இன்ஸ்டால் வந்துட்டு ரெகுலராக வந்துட்டே இருக்கும்ண்ணா.
சூப்பராக இருக்குங்கண்ணா. ம். ஓகேங்கண்ணா. அண்ணா இப்போ என்ன கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம்?
ஆனால் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா காம்போண்ணா.
ஓகேண்ணா.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா சாரீஸ்னா, இது வேஸ்ட் ஷர்ட்டுண்ணா.
ஓகே. ஓகேண்ணா. என்ன சைஸ் வருங்கண்ணா?
டோட்டலாக ஆனால் சைஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வேஸ்ட் ஷர்ட்ல வந்துட்டு தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபோர் வரலும் அவைலபிள் இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி நாலு வரலும் இருக்குங்கண்ணா.
ம்.
அதே மாதிரி உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு twenty to thirty colours available இருக்குங்கண்ணா.
ஓகே.
இதில் கலர்ஸ் பார்த்துடலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்துட்டு கிட்டத்தட்ட நம்ம எளம்பிள்ளையை விட வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருக்கோங்கண்ணா.
என்ன ரேட்டுங்கண்ணா?
எயிட் ஆனால் எயிட் ஃபிஃப்டி அப்படின்ற ப்ரைஸுக்கு காம்போ. நீங்கள் சாரி வேஸ்ட் ஷர்ட்டு செட்டாகவே வந்துட்டு வெறும் எட்நூற்றம்பது ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்ண்ணா நம்ம ஷாப்பில்.
இதில் வெளியில் வாங்கினா கண்டிப்பாக ரேட் அதிகமாக இருக்குண்ணா.
ஆனால் கண்டிப்பாக நான் இது வெளியில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வேஸ்ட் ஷர்ட்டு அறுநூறுபா அறுநூத்தம்பது ரூபா அந்த ரேஞ்ச் வந்துடும்.
ஓகே.
நம்ம வந்துட்டு சாரியோட சேர்த்தே வந்துட்டு எயிட் ஃபிஃப்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
எயிட் ஃபிஃப்டிக்கு.
ஆமாம், இதுலேயே பாருங்க நம்ம கிட்ட கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும்ண்ணா. சாரி வேஸ்ட் ஷர்ட்டு இந்த மாதிரி வந்துட்டு கலர்ஸ் வந்துட்டு பக்காவாக மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
அப்படி இல்லை அப்படின்னாலும் வந்துட்டு அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாரீஸ் மாற்றி கூட செலெக்ஷன் பண்ணிக்கலாம். செலெக்ஷன் பண்ணிக்கலாம்ண்ணா.
செலெக்ஷன் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கும்.
அண்ணா ம்
இப்போ இந்த கலர்னால் இதே கலரில் ஒரே மாதிரியே ஒரு பத்து செட்டு வேணும்னாலும் கிடைக்குங்களா?
அண்ணா தாராளமாக எடுத்துக்கலாம்ண்ணா. பத்து செட்டு இல்லை ஐம்பது செட்டு நூறு செட்டு வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. அப்போ அந்த மாதிரி பல்காக எடுக்கும்போது அதில் என்ன டிஸ்கவுண்ட் கிடைக்குமாண்ணா?
ஆனா கண்டிப்பாண்ணா எல்லா கலெக்ஷன்லயுமே நம்ம சொல்றது வந்துட்டு நீங்க சிங்கிள் பீஸ் எடுத்தா எட்நூத்தம்பது ரூபாண்ணா.
ஓகே.
கண்டிப்பா வந்துட்டு ஒரு பல்க் குவான்டிட்டி எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளால என்ன ஒரு பெஸ்ட் பிரைஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டா பண்ணி கொடுத்துருவோம்ண்ணா.
ஓகேங்கண்ணா. அண்ணா இப்போ என்ன கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கோம்?
ஆனா இப்ப பாக்குறது பாத்தீங்கன்னா வேஸ்ட் ஷர்ட்னா.
வேஷ்டி சட்டை.
ஆமா, இதுக்கு முன்னாடி காம்போ பாத்தீங்கன்னா இப்போ வேஸ்ட் ஷர்ட் மட்டும் வேணும் அப்படின்னாலும் நம்ம ஷாப்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகே. ஓகே.
இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஃபோர் ஃபிஃப்டினா.
ம்.
நீங்க சிங்கிள் பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஃபோர் ஃபிஃப்டி.
ஓகே.
உங்களுக்கு பல்கா ஏதாவது சேல்ஸுக்கு வேணும் ஷாப்புக்கு அப்படின்றப்போ உங்களுக்கு பிரைஸ் பாத்தீங்கன்னா இன்னமும் குறையணும்.
ம்.
அந்த மாதிரி வேணும் அப்படின்னா கண்டிப்பா நம்மளை கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நம்ம வந்துட்டு என்ன பிரைஸ் வரும் அப்படின்றத சொல்லிடலாம்னா.
ஓகேண்ணா.
இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி சிக்ஸ்ல இருந்து ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி சிக்ஸ் வரலும் அவைலபிள் இருக்கு.
ஓகே.
கலர்ஸும் பாத்தீங்கன்னா இன்னமும் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குண்ணா. இப்போ நம்ம சாம்பிள் தான் காமிச்சிருக்கோம்.
நிறைய கலர் இருக்கு.
இன்னமும் நிறைய ஆனா ஆஃப் ஹேண்ட் ஃபுல் ஹேண்ட் ரெண்டுமே இருக்குங்கண்ணா.
ஹாஃப் ஹேண்ட் ஃபுல் ஹேண்ட் ரெண்டுமே கிடைக்கும். ஓகே.
இது காட்டன் வேஸ்ட் ஷர்ட்னா இதுலயே பட்டு வேணும் அப்படின்னா அது இருக்குங்கண்ணா.
ஓகே.
டிஷ்யூ வேணும் அப்படின்னா அதுவும் இருக்குங்கண்ணா. நம்ம ஷாப்ல அவைலபிள் இருக்கு.
ஓ, அந்த மாதிரி இருக்குது.
அந்த மாதிரி இருக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. அண்ணா இப்போ என்ன சாரி பார்த்துட்ருக்கோம்?
ஆனா இப்போ பார்த்துட்டு இருக்கு பாத்தீங்கன்னா டானா பட்டுங்கண்ணா.
ஓகேண்ணா.
இதுவுமே சாஃப்ட் சில்க் மெட்டீரியல் தானா.
ஓகே.
ஆனா டானா வார்ப்ல இது பாத்தீங்கன்னா பியூர் சில்க் மாதிரியே இருக்கும். நமக்கு குவாலிட்டி பியூர் சில்க்குக்கு நிகராக இருக்குங்கண்ணா.
ம்.
இது பார்த்தோம் அப்படின்னா பல்லுங்கண்ணா சேம் கலர்ல நமக்கு பிளவுஸ் வந்துட்டு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடும்.
ஓகே. ப்ளவுஸ் வந்துடுது. ஓகேண்ணா.
சாரி ஃபுல்லாவே பார்த்தோம்னா நம்ம வெட்டிங்க்குலாம் வந்துட்டு நிச்சயதார்த்தத்துக்கு அந்த மாதிரி வந்துட்டு பொண்ணுங்களுக்கு வேர் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வந்துட்டு சாரி சூப்பரா இருக்குங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. நல்லா கிராண்டாக இருக்குங்கண்ணா.
ஆமா, ஃபுல்லா கிராண்டா இருக்குங்கண்ணா.
ஓகே.
நமக்கு டபுள் சைடுமே பார்டரும் பாத்தீங்கன்னா காப்பர் ஜெரி ஒர்க்ல ரொம்பவே சூப்பரா இருக்கும்.
ம்.
இதுல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கலர்ஸும் வந்துட்டு லைட் கலர்ஸ் டார்க் கலர்ஸ் ரெண்டுமே அவைலபிள் இருக்கு.
இருக்குது.
இதனுடைய பிரைஸும் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம எயிட் டபுள் நைன் அப்படின்ற பிரைஸ் கொடுத்துருக்கோங்கண்ணா.
Eight double nine.
ஆமா, எயிட் டபுள் நைன் அப்படின்ற பிரைஸ் கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பாக வெளியே வாங்கும்போது ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வரும்.
ஆனா இதெல்லாம் மேக்ஸிமம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல வருங்கண்ணா.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே.
ஆமா, குவாலிட்டி அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும்ண்ணா.
நம்ம ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால பாதிக்கு பாதி ரேட்டில்.
ஆமா, பாதிக்கு பாதி கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா.
ஓகே.
இது பாத்தீங்கன்னா வெளியில பர்ச்சேஸ் பண்ணா எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரலும் வந்துட்டு கண்டிப்பா ப்ரைஸ் இருக்கும்ண்ணா.
வந்துடும். ஓகே ஓகேண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட செட் சாரீஸும் வந்துட்டு அவைலபிள் இருக்குண்ணா.
ஓகே.
ஒரு கலரில் வந்துட்டு உங்களுக்கு டுவெண்ட்டி தேர்ட்டி சாரீஸ் வேணும் அப்படின்னாலும் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்கு.
வாங்கிக்கலாம். ம்.
கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அதுக்கு மேலே வேணுனாலும் வாங்கிக்கலாம். கொஞ்சம் டைமிங் மட்டும் வேணும்.
ஆமாம், டைமிங் மட்டும் வேணுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. அண்ணா, இப்போ பொங்கல், நியூ இயர், கிறிஸ்மஸ் எல்லாம் வரிசையாக வருதுங்கண்ணா.
ஆமாங்கண்ணா,
ஆஃபர் கண்டிப்பாக நம்ம கடையில் இருக்கும். அந்த ஆஃபர் சாரீ எந்த மாதிரி அப்படிங்கிறத சொல்லுங்கண்ணா.
கண்டிப்பாண்ணா. ஆனால் நம்ம ஷாப்ல பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு நம்ம கிறிஸ்மஸ், பொங்கல், நியூ இயர்க்கு வந்துட்டுனா ஒரு பெஸ்ட் ஆஃபர்ல கொண்டு வந்திருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. எந்த மாதிரிங்கண்ணா?
ஆனா இது பார்த்தீங்கன்னா வெட்டிங் சாரீ கலெக்ஷன் தான்.
ஓகேண்ணா.
இதுல பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்துட்டு ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கோம். பாதிக்கு பாதி.
பாதிக்கு பாதி.
ஆமா, பாதிக்கு பாதி அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம்னா.
ஓகே.
இது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சாரீ ஃபுல்லாவே வந்துட்டு ரொம்பவே கிராண்டா இருக்குங்கண்ணா.
சூப்பராக இருக்குண்ணா சாரி.
ஆமாங்கண்ணா. இது வந்துட்டு நம்ம சேல்ஸ் பிரைஸ் பார்த்தீங்கன்னா thousand six hundred three hundred அந்த ரேஞ்சுக்கு வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா.
ஓகே.
இது பார்த்தோம் அப்படின்னா லிமிடெட் ஸ்டாக் தானா.
ம்.
ஸ்டாக் இருக்கிற ஊர்ல மேக்ஸிமம் பொங்கல் ஊர்ல ஒரு அந்த அளவுக்கு ஸ்டாக் இருக்கு, கொடுக்க போறோம்.
ஓகே.
இது பாத்தீங்கன்னா வந்துட்டு இதுலயும் டிசைன்ஸும் வந்துட்டு மல்டிபிள் அவைலபிள் இருக்குங்கண்ணா.
ஓகே. நிறைய டிசைன், நிறைய கலர் வந்துடும்.
ஆமா, நிறைய கலர்ஸ் இந்த மாதிரி அவைலபிள் இருக்குங்கண்ணா.
ஓகே.
இது நம்ம கொடுக்குற பிரைஸ் பாத்தீங்கன்னா ஆஃபர்ல கொடுக்குற பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி அப்படின்ற பிரைஸ் கொடுக்க போறோம்ண்ணா.
அதாவது ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு விற்றுக்கிட்டு இருந்த சாரி இப்போ வெறும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறீங்க.
ஆமா, வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படின்ற ரேட்டு கொடுக்க போறோம்னா.
இது வந்து பொங்கல் வரைக்கும் ஏங்கண்ணா?
ஆமா, பொங்கல் வரலண்ணா. இதுல டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே மல்டிபிளா தானே இருக்கு.
ஓகே ஓகேண்ணா. ஓகே.
ஒரே சேம் கலர் அந்த மாதிரிலாம் கிடைக்காது.
ம்.
லிமிடெட் ஸ்டாக் ஸ்டாக் இருக்கிற மேக்ஸிமம் வந்துட்டு ஆமா வாங்கிக்கலாங்கண்ணா.
ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் வாங்கிக்கலாம்.
ஒவ்வொரு சாரியுமே பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்குங்கண்ணா. எல்லா சாரீஸுமே வந்துட்டு ஒன்னோட ஒண்ணு சூப்பரா இருக்கும்.
ஓகே. ம்.
இதுல உங்களுக்கு எந்த அளவுக்கு கிராண்டா நீங்க ஒரு சாரி வேணும் அப்படின்னாலும் நீங்க செலக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ் எடுத்துக்கலாம்.
வெறும் ஐநூற்றம்பது ரூபா அனுப்பிச்சுட்டா நம்ம கொரியர் மூலியமாக வாங்கிக்கலாம்.
ஆமா, வாங்கிக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்குங்கண்ணா.
நல்லா கிராண்டாக இருக்குங்கண்ணா.
ஆமா, ரொம்ப கிராண்டா இருக்குங்கண்ணா. இந்த மாதிரி நீங்க உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ் எது வேணாலும் சிங்கிள் சாரீ வேணாலும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். ஓகேங்கண்ணா. அண்ணா, இப்போ என்ன சாரி பார்த்துட்ருக்கோம்?
ஆனா இப்ப பாக்குறது பாத்தீங்கன்னா வெட்டிங் கலெக்ஷன் தான்.
ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா நமக்கு பார்டர் வந்து பிக் பார்டர், ஸ்மால் பார்டர் ரெண்டுமே அவைலபிள் இருக்குங்கண்ணா.
ஓகே.
இது பாத்தீங்கன்னா நம்ம ஷாப்ல வந்துட்டு கலர்ஸ் பிளஸ் வந்துட்டு டிசைன்ஸ் ரெண்டுமே கிட்டத்தட்ட நாற்பது கலர் நாற்பது டிசைன்ஸ் வந்துட்டு அவைலபிள் இருக்குங்கண்ணா.
சாரியே சூப்பராக இருக்கு.
ஆமா, இது பாத்தீங்கன்னா பல்லு டிசைன் தான்.
ஓகே.
சேம் கலர்ல நமக்கு பிளவுஸும் வந்துட்டு வந்துடும்.
வந்துடும்.
இதுலயே நமக்கு பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டோட வேணும் அப்படின்னா அதுவும் இருக்குங்கண்ணா. நம்ம ஷாப்ல எல்லாமே வந்துட்டு சில்வரு, காப்பரு பிளஸ் உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் எது கேட்டாலும் வந்துட்டு நம்ம ஷாப்ல அவைலபிள் இருக்கு.
ஓகே. ம். ஓகே.
அதே மாதிரி நீங்க எப்போ வந்தாலும் வந்துட்டு எவ்வளவு சாரீஸ் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணலாம்ண்ணா.
வாங்கிக்கலாம்.
ஆமா, இந்த சாரீஸ் பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டு சிங்கிள் சாரியோட பிரைஸ் வந்துட்டு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேண்ணா.
நீங்க பல்கா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஷாப்புக்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது கண்டிப்பா பிரைஸ் குறையும்.
ம்.
நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் பிரைஸ் கொடுப்போம்.
டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம்.
ஆமா, இதுலயே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட சில்வர் ஜெரி இருக்குன்னா, காப்பர் இருக்கு, ப்ளோரா இருக்கு, மூணு ஜெரியுமே வந்துட்டு அவைலபிள் இருக்கு.
ஓகே. ம்.
நம்ம சொன்ன மாதிரி இப்போ பாத்தீங்கன்னா டிசைனுக்கு ஒவ்வொரு சாரி மட்டும் நான் சாம்பிள் காமிக்கிறேங்கன்னா இதுல கிட்டத்தட்ட நம்ம கிட்ட நாற்பது டிசைன்ஸ் அந்த அளவுக்கு நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ஓகே.
எல்லாமே சேம் பிரைஸ் தானா? இது எல்லாமே சேம் பிரைஸ் தான்.
சேம் ப்ரைஸ் தான்.
ப்ளஸ் வந்துட்டு நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம்.
நார்மல் வாஷ் பண்ணிக்கலாங்களா?
நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம்ண்ணா. தாராளமா நம்ம வந்துட்டு எந்த ஒரு ஃபங்க்ஷனா இருந்தாலும் கல்யாண பொண்ணுக்கே வேர் பண்ணலாம். அந்த அளவுக்கு சாரீஸ் வந்துட்டு கிராண்டா இருக்கும் கிராண்டா இருக்கும்ண்ணா.
நல்லா கிராண்டாக இருக்கும். ஓகேங்கண்ணா.
அண்ணா, இப்போ என்னண்ணா சாரி பார்த்துட்ருக்கோம்?
ஆனால் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா குப்பாடம் சில்க் காட்டன் சொல்லுவோம்னா.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா silk cotton saree.
Okay.
Border பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் கோர்வை டிசைனில் வருங்கண்ணா. ஒரிஜினல் கோர்வை டிசைன் தான் பார்டரு.
ம்.
பார்க்கும்போதே தெரியும். மேக்ஸிமம் வந்துட்டு நமக்கு பார்டர் தனியாக வந்துட்டு கலர் காம்பினேஷன் வந்துடும்.
சூப்பராக இருக்குண்ணா. ம்.
இது பார்த்தீங்கன்னா saree ஃபுல்லாகவே வந்துட்டு நமக்கு ஆல் ஓவர் வந்துட்டு இந்த மாதிரி ஒர்க் வந்துருங்கண்ணா.
ஓகே.
இதனுடைய ப்ரைஸ் பார்த்தோம்னா நம்ம வந்துட்டு செவன் டபுள் நைன் அப்படின்ற ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்கோம்னா.
ஓகே.
ஃபுல் ஒர்க்கில் நம்ம வந்துட்டு வெட்டிங் saree எப்படி இருக்குமோ அதே மாதிரி காட்டன் சாரீஸ்னா.
சூப்பராக இருக்குண்ணா.
பார்டர்லேயும் உங்களுக்கு டிசைன் வந்துடும்னா கான்ட்ராஸ்ட் வந்துடும்.
ம்.
சாரிலுமே ஃபுல்லாக டிசைன்ஸ் வந்துடும்.
ம்.
பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி டிசைன் தான், கிராண்ட் ஒர்க்கில் இருக்கும்.
ஓகே.
பிளவுஸ் வந்துட்டு சேம் வந்துட்டு பல்லு என்ன கலரோ அதே கலர்ல கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடும்.
அதே கலரில்.
இதுலயும் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸும் வந்துட்டு நிறைய அவைலபிள் இருக்கு. கலர்ஸும் வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கலர்ஸ் வந்துட்டு அவைலபிள் இருக்குங்கண்ணா.
ஓகே. செட் சாரி கிடைக்குமாண்ணா?
ஆனால் இதுலயும் செட் சாரீஸ் ரெடி பண்ணிக்கலாங்கண்ணா. கொஞ்சம் டைமிங் மட்டும் கொடுக்கணும்.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கலர்ஸ் வந்துட்டு அவைலபிள் இருக்குங்கண்ணா. இப்போ நம்ம சாம்பிள் மட்டும் காமிச்சிருக்கோம் டைரக்டா.
ஓகேண்ணா. இது ப்ரைஸ் என்னண்ணா சொன்னீங்க?
ஆனால் செவன் டபுள் நைன்னா நமக்கு ஃபுல் ஒர்க்கில் வந்துட்டு ரொம்ப சூப்பரான சாரீஸ்ண்ணா, காட்டன் சாரீஸ்.
செவன் டபுள் நைன். ஓகேங்கண்ணா. அண்ணா, இப்போ என்னண்ணா சாரி பார்த்துட்ருக்கோம்?
ஆனால் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா கோர்வே டிசைன்லேயே வெட்டிங் சாரீ கலெக்ஷன் தான்.
ஓகேண்ணா.
இதுவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக வந்துட்டு ரொம்பவே சூப்பராக வந்துட்டு கோட்டஞ்சி பார்டரில் வருங்கண்ணா.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா மாங்கல்யம் பட்டு அப்படின்ட்டு நேமுங்கண்ணா.
பார்க்கவே பியூர் பட்டு மாதிரி தானே இருக்குது.
ஆமாம், பியூர் சில்க் மாதிரி இருக்குங்கண்ணா.
ஓகே.
இது வந்துட்டு பல்லு டிசைன் சேம் வந்துட்டு நமக்கு பிளவுஸ் வந்துட்டு பல்லு என்ன கலரோ அதுக்கு மேட்ச் பண்ணி பார்டரு பல்லு பிளவுஸ் மூணும் வந்துட்டு சேம் கலர்ல வந்துருங்கண்ணா.
ம். ஒரே கலரில் வருது.
ஒரே கலர்ல வந்துடும்.
ஓகேண்ணா.
சாரி ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு புட்டா ஒர்க்குங்கண்ணா
ஓகே. இது என்ன ப்ரைஸ்க்குண்ணா கொடுக்குறீங்க?
பார்டர். ஆனால் இதனுடைய ப்ரைஸ் வந்துட்டு தௌசண்ட் டூ டபுள் நைன் அப்படின்ற ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகே.
தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
சாரி ஃபுல்லாகவே ரொம்ப கிராண்டாக இருக்குங்கண்ணா.
ஓகே.
கோட்டஞ்சு ஒரிஜினல் கோட்டஞ்சுங்கண்ணா, கோர்வே டிசைனில் வரும்.
ம்.
இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட கலர்ஸும் அவைலபிள் இருக்கு.
ஓகே. டிசைனும் நிறைய வந்துடும்ண்ணா?
ஆமாம், டிசைன்ஸும் மல்டிபிள் அவைலபிள் இருக்கு. அதே மாதிரி நமக்கு கலர்ஸும் வந்துட்டு அவைலபிள் கிடைக்குங்கண்ணா.
Okay.
Light colours dark colours ரெண்டுமே இருக்குங்கண்ணா.
ம்.
நம்ம ஷாப்ல நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்றது தானே, எப்பவுமே நீங்க பல்கா எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு நமக்கு என்ன ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு ப்ரைஸ் வந்துட்டு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா.
ம். பண்ணி கொடுத்துருவீங்க.
நம்ம சொல்றது எல்லாமே சிங்கிள் சாரியோட ப்ரைஸ். இதுல கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ சாம்பிள் தானே வச்சிருக்கோம். இன்னும் கலர்ஸ் நிறைய அவைலபிள் இருக்கு.
ஓகே.
டேரெக்டாக வந்தாலும் சரி, இல்லை வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்ப சொன்னாலும் நம்ம கலர்ஸ் எல்லாமே அனுப்பிச்சு கொடுத்துடலாம்.
சென்ட் பண்ணுவீங்க.
ம் சென்ட் பண்ணலாம்.
ஓகேங்கண்ணா. அண்ணா, இப்போ என்னண்ணா சாரி பார்த்துட்ருக்கோம்?
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு இருக்கிறதுலே ரொம்ப காஸ்ட்லியான சாரீஸ்னு சொல்லலாம் நம்ம ஷாப்பில்.
ஓகேங்கண்ணா.
செவன்ட்டி ஃபைவ் டீனியர் வந்துட்டு டபுள் வார்ப்பில் வந்துட்டு சாஃப்ட் சில்க்னு சொல்லுவோங்கண்ணா.
ஓகேண்ணா.
நம்ம பியூர் சில்க்குக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு எயிட்டி பர்சன்ட் நிகராக இருக்குங்கண்ணா.
ம்.
சாரி அந்த அளவுக்கு வந்துட்டு கிராண்டாக இருக்கும், அந்த அளவுக்கு ஒர்த்தாகவும் இருக்கும்.
ஓகே. ம்.
ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னா நம்ம ஷாப்பில் வந்துட்டு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் தான் ஃபைனல் ப்ரைஸேனா.
ஓகேண்ணா.
இதுதான் அந்த ரகம் நான் வந்துட்டு ஆயிரத்தி எட்நூறுபா இதனுடைய ப்ரைஸு.
ஓகே.
இது பார்த்தோம் அப்படின்னா பல்லு டிசைன் தான் சேம் வந்துட்டு பிளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடும்.
ம். ஓகேண்ணா.
இதில் என்ன ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா டபுள் வார்ப்புனா எல்லா சாரீஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம பியூர் சில்கில் எப்படி வந்துட்டு டபுள் ஷேட்ல வருமோ அந்த மாதிரி சாரீ ஃபுல்லாகவே வந்துட்டு ரொம்ப கிராண்டாக சூப்பராக இருக்கும்.
ஓகே. டபுள் சைடில் வருது.
ஆமாங்கண்ணா.
அதேமாதிரி பார்டரும் ஒரு சைடு பெருசாகவும் ஒரு சைடு ஸ்மால் சின்ன பார்டர்.
ஆமாம், ஒரு சைடு ஸ்மால் பார்டரும் வருங்கண்ணா.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட டிசைன்ஸும் அவைலபிள் இருக்குங்கண்ணா.
ம்.
இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கஸ்டமர் கொடுக்கும்போது இந்த மாதிரி வந்துட்டு சாரீ வந்துட்டு முறுக்கு முடின்னு சொல்லுவோங்கண்ணா.
ஓகே.
இந்த மாதிரி முடிச்சு போட்டு நீட்டாக வந்துட்டு ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா.
குடுத்துருவீங்க.
ஆமாங்கண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கலர்ஸும் வந்துட்டு மல்டிபிள் அவைலபிள் இருக்குன்னா இந்த மாதிரி டிசைன்ஸும் வந்துட்டு அவைலபிள் இருக்குது.
இருக்கு. இதெல்லாம்
இந்த சாரீஸ்லாம் வந்துட்டுனா நம்ம வெளியில் பர்ச்சேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்துட்டு ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே இருக்குங்கண்ணா.
மேல வரும்.
ஆமாம், கண்டிப்பாக வந்துட்டு.
ஒவ்வொரு சாரியுமே சூப்பரா தாங்கண்ணா இருக்கு.
ஆமாங்கண்ணா. எல்லாமே உங்களுக்கு கலர்ஸ் பார்த்தீங்கன்னா லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ் ரெண்டுமே.
இது ரெண்டு விதமாவும் இருக்கு.
ஆமாம், ரெண்டு விதமாகவும் இருக்குங்கண்ணா. எல்லாமே வந்துட்டு நமக்கு கலர் வந்துட்டு நம்ம பியூர் சில்க் வந்துட்டு டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்க முடியாது.
ம், ம்.
இந்த சாரிக்கும் பியூர் சில்க்குக்கும் நமக்கு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டே கண்டுபிடிக்க முடியாது.
சேம் ஒரே மாரியே தான் இருக்கும்.
ஆமாம், சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஓகேங்கண்ணா. அண்ணா, இப்போ என்னண்ணா சாரி பார்த்துட்ருக்கோம்?
ஆனால் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மயில் பட்டுண்ணா.
ஓகேண்ணா.
நம்ம ஷாப்போட ட்ரெண்டிங் கலெக்ஷன் தான்.
சூப்பரா இருக்குண்ணா சாரி.
ஆமாங்கண்ணா. இது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்கும்ண்ணா. நம்ம வெட்டிங்ல இருந்து எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வேர் பண்ணலாம்.
யூஸ் பண்ணலாம்.
ரொம்பவே கிராண்டாக இருக்கும் சாரீ.
ஓகேண்ணா.
இது பார்த்தோம் அப்படின்னா பல்லு டிசைன் தான்.
ம்.
நல்லா டார்க் பெப்சி ப்ளூ கலர்ல வரும்.
ஓகே.
சேம் கலர்ல நமக்கு பிளவுஸ் வந்துட்டு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருங்கண்ணா.
ப்ளவுஸ் வந்துரும். உடல் ஃபுல்லா இந்த மாரி வந்துருங்க.
ஆமா, உடல் ஃபுல்லா பாத்தீங்கன்னா நம்ம வீடியோல பாக்குறதை விட நேர்ல பார்க்கும்போது வந்துட்டு நம்ம மயில் தோகை என்ன கலர்ல இருக்குமோ அதே கலர்ல பர்ஃபெக்டா இருக்குங்கண்ணா.
தெரியும்.
ஆமாங்கண்ணா.
அண்ணா, இது ட்ரிபிள் சைடா இல்ல டபுள் சைடுங்களாண்ணா?
ஆனா நீங்க ஒரு சைடு ட்ரிபிள் ஷேடும் தெரியும்னா டபுள் ஷேடும் தெரியும்.
ஓகே.
மேக்ஸிமம் வந்துட்டு சைட்ல இருந்து பார்க்கும்போது கலர்ஸ் வந்துட்டு சேஞ்ச் ஆயிட்டே இருக்குங்கண்ணா.
மாறிக்கிட்டே இருக்கும்.
ஆமா, உங்களுக்கு பார்டர்ல இருந்து எல்லாமே வந்துட்டு நீங்க வெட்டிங்க்கு வந்துட்டு பியூர் சில்க் எடுத்தா எப்படி இருக்குமோ அதே அளவுக்கு குவாலிட்டி உங்களுக்கு கலர் காம்பினேஷன் எல்லாமே பக்காவா இருக்குங்கண்ணா.
அதே மாரி இருக்கும். ஓகேண்ணா.
இதுலயே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இப்ப டிசைன்ஸும் வந்துட்டு நிறைய ரெடி பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
என்ன ப்ரைஸ்க்குண்ணா இது குடுக்குறீங்க?
ஆனா இதனுடைய பிரைஸ் வந்துட்டு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படின்ற பிரைஸ் கொடுத்துருக்கோங்கண்ணா.
ஆயிரத்து அறுநூறு.
ஆமாங்கண்ணா.
ஓகே.
இதுலயே பாத்தீங்கன்னா டிசைன்ஸும் வந்துட்டு இப்போ நிறைய நியூ டிசைன்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கோங்கண்ணா.
ஓகே.
கலர்ஸ் பாருங்க, ஒவ்வொன்றுமே வந்துட்டு டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல உங்களுக்கு சூப்பரான ஒரு குவாலிட்டியான சாரீஸ்னு சொல்லலாம்ண்ணா.
சூப்பரா இருக்குண்ணா. ம்.
நீங்க மற்ற ஷாப்ல பாக்குறதுக்கும் நம்ம ஷாப்ல பார்க்கும்போது உங்களுக்கு கலர்ஸா இருக்கட்டும் குவாலிட்டியா இருக்கட்டும் எல்லாமே வந்துட்டு சூப்பரா இருக்குங்கண்ணா.
ஓகே. அண்ணா, இப்போ இதில் வந்து குறிப்பிட்ட கலரில் எனக்கு செட் சாரி வேணும்னு கேட்டாங்கன்னா கிடைக்குங்களா?
ஆனா இதுல பொறுத்தவரையிலும் மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா கலருக்கு அஞ்சு சாரி தானே நம்ம நெய்ய முடியும்.
அஞ்சு தான்.
ஆமா, பியூர் சில்க் எப்படியோ அதே சேம் தான்.
ஓகே.
சப்போஸ் வந்துட்டு உங்களுக்கு டைமிங் வந்துட்டு ஒரு ஒன் மந்த் டூ மந்த் இருக்கு அப்படின்னாக்கா நம்ம அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு பாவு ஆர்டர் சொல்லி நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
ம். ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
ரெடி பண்ணி கொடுக்கலாம். டைமிங் மட்டும்
ஆனால் உடனே வேணும்னா ஒரே மாதிரி அஞ்சு சாரி வேணால் வாங்கிக்கலாம்.
அஞ்சு சாரி. ஆமாங்கண்ணா.
ஓகே.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்கண்ணா. பியூர் சில்க்ல கூட உங்களுக்கு இந்த அளவுக்கு கிடைக்குமா தெரியல, அந்த அளவுக்கு வந்துட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ஓகேங்கண்ணா.